tirunelveli மாவட்டத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் நாகப்பாம்பான கார்கோடகனுக்கு ஸ்ரீமன் நாராயணன் காட்சி கொடுத்ததால் இவ்விடம் கார்கோடக தலம் எனப்பட்டது. தற்போது kodaganallur என அழைக்கப்படுகிறது. ராகுவினால் ஏற்படும் தோஷத்திற்கு முக்கியமாக நாகேஸ்வர தரிசனமும், கேதுவினால் ஏற்படும் தோஷத்திற்கு காளஹஸ்தியும் முக்கியமான தலமாகும். இவ்விரு தலங்களில் செய்த பரிகாரத்தால் தீர்க்க முடியாத தோஷத்தையும் தீர்த்து வைக்கும் திவ்ய ஸ்தலமே கார்கோடக தலமாகும். இத்தலம் நவ கைலாயங்களில் ஒன்று. இது செவ்வாய் தலமாகும். மனித வாழ்க்கையில் செவ்வாய் திசை ஏழு ஆண்டுகள் நடக்கும். இந்த ஏழு ஆண்டுகளில் செவ்வாய் பகவானின் அருள் இருந்தால்தான் வாழ்க்கை செம்மையாக நடக்கும். சிலருக்கு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றுள்ளதாக சொல்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் இக்கோவிலுக்கு சென்று வந்தால் தோஷங்கள் நிவர்த்தியாகும். பெண்களுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தால் திருமணம் நடக்க தாமதமாகும் என்பதுண்டு. இங்குள்ள நந்திக்கு செவ்வாய் தோஷத்தால் திருமணம் தள்ளிப்போகும் பெண்கள் ஐம்பத்தி எட்டு விரலி மஞ்சளை தாலி கயிற்றில் கட்டி மாலையாக அணிவித்து வழிபடுகிறார்கள். இக்கோவிலுக்கு வந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்தி கடன் நிறைவேற்றலாம். ராஜாவை தீண்டிய பாபம் நீங்க விஷ்ணுவை நோக்கி ஒரு பாம்பு தியானம் செய்தது. விஷ்ணு அங்கு தோன்றி சிவபெருமானை வழிபட்டால் பாவம் நீங்கும் என்றார். அதன்படி சிவனை வழிபட்ட பாம்பு சாப விமோச்சனம் பெற்றது. பாம்பின் பாவத்தை போக்க சிவன் கைலாயத்தில் இருந்து வந்ததால் கைலாசநாதர் என்னும் பெயர் பெற்றார். கைலாசநாதர் கோவில்கள் பல இடங்களில் அமைக்கப்பட்டன. அதில் இந்த கோவிலும் ஒன்று.
அங்காரகன் இங்கு சிவனை வழிபட்டார். அதனால் இது செவ்வாய் பரிகார தலமாயிற்று. இங்கு கைலாசநாதரும் சிவகாமி அம்மையும் காட்சி தருகின்றனர்.
செவ்வாய் ஸ்தலம் இதுதான் அந்த கோயில். புக்கை பார்த்துட்டு வந்திருக்கீங்களா? பரவாயில்ல, இருக்கட்டும். ஆ, கண்டிப்பாக. அதாவது தூத்துக்குடி போகிற ரோட்டில். நீங்கள் அங்கெல்லாம் பண்ணது இதை ஏற்றி விடக்கூடாது, இறக்கி விடணும். தடையிலிருந்து கீழே கொண்டு வந்துடணும். ஏழரை இங்கே வந்துடணும். கோயிலை பார்த்தா சரியா வரும்போது இப்போவே இந்த இன்றைக்கோ நாளைக்கோ ஜங்ஷனில் இது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. புக்கை விட்டு கொடுத்து எல்லாம் அங்கே அம்பாளுக்கு தான் சாமிக்கு தான் நடக்கும். உங்களுக்குலாம் ஒன்றும் கொடுக்க மாட்டோம். நந்திக்கு அவர் கையால் தாலி கட்டிட்டு ஒரு அஞ்சு வைக்கணும். அது நாற்பத்தொரு நாள் நாங்கள் அர்ச்சனை பண்ணுவோம். இந்த நாற்பத்தோரு நாளில் கல்யாணம் வந்துடும். என்ன தோஷம் இருந்தாலும் இந்த கோயில் தான் பரிகாரம். வணக்கங்க. இது நவ கைலாசத்தில் மூன்றாவது ஸ்தலம் செவ்வாய் ஸ்தலம்.
இது வந்து நவ கைலாசத்தில் மூணாவது kodaganallur. இந்த ஊரில் வந்து செவ்வாய் ராகு கேது மூணு ஒரே இடத்துல இருக்குது. இங்கே பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பைரவர், கொடிமரம், பள்ளியர் திவார்னு எதுவும் கிடையாது. இங்கே சுவாமியே வந்து செவ்வாய் வடிவத்தில் இருக்கார். ஒரு சுவாமிக்கு வந்து டெய்லி எட்டு அங்கவஸ்திரம் உடுத்துறது இந்த ஸ்தலத்தில் தான். இது வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு அடுத்தது. வைத்தீஸ்வரன் கோயிலை சுற்றி வர பிரகாரத்தில் செவ்வாய் இருக்கும். இந்த சுவாமியே செவ்வாயினுடைய அம்சத்தில் இருக்கார். அகஸ்தியர் வழிபட்ட ஸ்தலம் இது. தாமிரபரணி பூவாக மிதந்து சிவனாக மாறினது தாமிரபரணியில். சாமி பேர் வந்து கைலாசநாதர், அம்பாள் பேர் வந்து சிவகாமி அம்பாள். இங்கே ராகு கேது வடிவத்தில் ஒரு அம்பாள் இருக்கா. அந்த அம்பாள் பேர் வந்து சர்ப்பயாட்சி ஆனந்த கௌரி அம்பாள். சர்ப்பங்கிறது பாம்பு, ஆட்சிங்கிறது ஆள்றது, அனந்தன்கிறது கேது பகவான், கௌரிங்கிறது அம்பாள் பேர். இங்கே செவ்வாய் ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலம் இது. இங்கே நந்தியன் பெருமானுக்கு நித்தியம் திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணங்கிறது நம்ம வீட்டில் பையனுக்கு கல்யாணம் ஆனால் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனா விரலி மஞ்சள் இருபத்தோரு மஞ்சள் விரலி மஞ்சள் கட்டி போட்டாச்சுன்னா கல்யாணம் வந்துடும். மணி கட்டுறது குழந்தை பாக்கியம், படிப்பு, வேலை, உடம்பு சரியில்லை, வியாபாரம் எல்லா விஷயத்துக்கும் மணி கட்டி போட்டால் ரொம்ப விசேஷம். இங்கே செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜைகள் நடக்கும். சாமிக்கு துவரம் பருப்பு சாதம் நைவேத்தியம் பண்ணி அன்னதானம் போடுவோம். அது போட்டாச்சுன்னா செவ்வாய் தோசை இருந்தால் நிவர்த்தி ஆயிரும். இது காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், வைத்தீஸ்வரன் கோயில் மூணுக்கும் ஒரே கோயில் இந்த கோயில்.